வணக்கம் முருகனே சொல்லியிருக்காங்க. ஊட்டி சகோ யாது முருகனே கூப்பிட்டுருக்காங்க.
இப்ப அக்கா சின்னப்பா அக்கா கடைக்கு
Harini அக்கா கண் கலங்கி வீடியோ எல்லாம் போடாதக்கா, ஆனா நடிப்பு தான் மனசு பொறுக்க மாட்டேங்குது ஊட்டி கண்ணனா.
அது கொடுப்பாங்க
அப்படியா? நிஜமாலுமே அது உண்மைதான். அது ஒரு சில இது பண்ணும்போது அது நம்மள அறியாமலே அது வந்துரும். அது எனக்கு முதல்ல இல்லை, இப்போ கொஞ்சம் கொஞ்சம் ரொம்பவே அழுத்திட்டு இருக்கு.
ஐம்பதாயிரம் போட்டு ஆனா ஐம்பதாயிரம்
இருபத்தி ஏழு லைக்கு. மிக்க சந்தோஷம் கிருஷ்ணாமா. சிட்டுக்குருவி அப்பா அப்பன் சாமி அக்கா இரவு வணக்கம். இரவு வணக்கம் அப்பன் சாமி, வாருங்கள் வணக்கம். அப்பன் சாமி நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா சொல்லுங்க. நான் என்ன பண்ணேன் அக்கா, அதுதான் கொடுத்தாங்க. இன்னும் காமெடி இருக்கு. இரவு சாப்பாடு
எதிர்பார்ப்புதான் அந்த மூணு கிலோமீட்டர் அந்த பொண்ணு நிறைய நேரம் முடியலன்னு போட்ட
நான் என்ன பண்ணக்கா, அதான் கொடுத்தாங்க. இன்னும் காமெடி இருக்கு. இரவு சாப்பாடு கொழுக்கட்டை தருவாங்க.
நாலு
இது என்ன கல்யாணம் வித்தியாசமா இருக்குது?
வேற முப்பதாயிரத்துக்கு மேல செஞ்சுருக்காங்க.
கொழுக்கட்டை கொடுக்குற கல்யாணமா?
அதனால
புதுசா இருக்கே. கேஆர் சகோ முருகன் கூப்பிட்டுருக்காங்க. குட் நைட் ஸ்வீட். ரொம்ப சந்தோஷம் கிருஷ்ணாமா ஸ்வீட்டுமா. ரஞ்சித் ரஞ்சித் கேஎஸ்மா சொல்லியிருக்காங்க. முகமது ஃபரூக் யாதவ் முருகனை கூப்பிட்டுருக்காங்க. அம்மா சொல்லிடி செல்லும். விளாத்திக்குளம் அப்பர் சாமி சோகோ வணக்கம். சூப்பர் கேஎஸ்மா சொல்லிடி தங்கப்பிள்ளை முத்து தங்கம். ஆம் அசோக்குமார் சகோ யாதவ் முருகன் சொல்லியிருக்காங்க. நாகராஜ ராஜா முருகன் என்ன சொல்லியிருக்காங்க. இனிமேல் தான் முருகன் சகோ. ஹாய் வாருங்க வணக்கம் வணக்கம். நல்லா இருக்கீங்களா? ஹாய்மா, எந்த ஊர் சொல்லுங்க. கிருஷ்ணமூர்த்தி சகோ வணக்கம். கேஎஸ்மா சொல்லியிருக்காங்க. ரவிக்குமார் சகோ யாதவ் முருகனை கூப்பிட்டுருக்காங்க. ஆஹ் வாருங்க ராஜ சகோ வணக்கம். நல்லா இருக்கீங்களா? இனிய இரவு வணக்கம் தங்கச்சி. நலமா சாப்பிட்டீங்களா? லைக் போட்டாச்சு. ஆஹ் ஓகே சகோதரி, ஓகே ராஜ சகோதரி, மிக்க சந்தோஷம். வணக்கம் தோழி, உடல் நலம் எப்படி? நல்லா இருக்கு சால சொல்றேன், நல்லா இருக்கேன். நீங்க நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா சொல்லுங்க. கமல் கிஷோர் சகோ யாது முரணி சொல்லியிருக்காங்க.
யார
ஆஹ்
முத்து சாதம் அப்புறம் ரெண்டு மூணு நாளைக்கு மூணு வச்சு பார்க்கணும். நாளைக்கு வரும்தான்.
குறை கூறாத மனிதன் இல்லை, குறைக்காத நாயும் இல்லை. அருமை அருமை முருகேசன்மா, நிஜமாலுமே உண்மைதான் இது. அஹ் அன்பு தங்கமே இரவு வணக்கம். வாங்க பாலு அண்ணா வணக்கம். அன்பு தங்கமே இரவு வணக்கம். எங்கள் ஊரில் மாரியம்மன் கோயில் திருவிழா ஜனவரி ஒன்பதாம் தேதி. நீங்களும் குடும்பத்துடன் வாருங்கள். திருப்பூர் மாவட்டம். அப்படியா? கண்டிப்பா வரேன் அண்ணா, கண்டிப்பா வரேன். நீங்க சொன்னதே ரொம்ப ரொம்ப சந்தோஷம். ரொம்ப ரொம்ப நன்றி அண்ணா. கேஆர்சி ப்ரோ வணக்கம் சொல்லியிருக்காங்க அப்பாசாமி அண்ணா. நீங்க சொல்வது சரிதான், செல்ல குட்டி என்று சொல்வது தவறுதான், அப்படி அழைக்கக்கூடாது. கண்டிப்பா முருகன் அண்ணா. ஹாய், நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? ஆஹ் என்ன பண்ற? நான் நல்லா இருக்கேன், சாப்பிட்டுட்டேன். இப்போதைக்கு உங்ககிட்ட பேசிக்கிட்டு இருக்கேன். நீங்க எந்த ஊர் சொல்லுங்க, நீங்க என்ன பண்றீங்க சொல்லுங்க. அப்பன் சாமி சகோ யாவது முன்னு சொல்லுங்க. ஹாய் சிஸ்டர் வாருங்களா? நல்லா ஹாய்மா வாருங்கள். உங்களுக்கு உங்க பேர் சொல்லுங்க. ஹாய் அக்கா. ஹாய் சதீஷ் தங்கப்பிள்ளா வா சாமி வணக்கம். ஃபாஸ்டா படிக்கிறீங்க. கமெண்ட் எப்பவுமே இப்படிதான் படிப்பேன். எனக்கு உடம்பு சரியில்லைனால தான் ரொம்ப ஸ்லோவாக படிச்சுட்டு இருந்தேன். வா தங்கப்பிள்ளை வணக்கம். சாப்பிட்டீங்களா சிஸ்டர்? சாப்பிட்டு தங்கப்பிள்ளை, நீ சாப்பிட்டியா சாமி? நான் உண்மையை சொல்கிறேன், எப்பவும் எனக்கு பொய் பொய் அல்லது சும்மா சொல்வேன்னு நானே எப்பவும் நினைக்க மாட்டேன். சரிம்மா சரிம்மா. எனக்கு மதியானம் ஞாபகம் வந்தது.
இந்த மாசத்துல கல்யாணம் பண்ண மாட்டாங்களே.
புளிச்சு போட்டு வந்தாலும் வாங்கணும்.
உண்மை நம்புங்கன்னு வேற சொன்னீங்களா? நான் சொல்லிட்டு விட்டுருப்பேன்.
அந்த கோதும மாசம் வச்சுட்டாங்க.
உண்மை இதை நம்புங்கன்னு சொன்னதுக்கு அப்புறம் தான் எனக்கு தோணுச்சு. Harini அக்கா என்ன பிரச்சனையை கண் கலங்காதே, என்ன பிரச்சனை கண் கலங்காதே.
மாமா கோதும மாவு வச்சுட்டு போயிட்டு வந்தாங்க.
பார்த்தேன் சாங்ஸ் வீடியோ, நானும் கண் கலங்கிக்கிட்டேன்.
அங்க சாப்பாடு பழம் வச்சுட்டாங்க.
கண் கலங்கியது ஊட்டி கண்ணு. சேடி தங்கம், சேடி தங்கம் அக்கா இனிமே அழுவ மாட்டேன்னு சொல்லி.
எதுவுமே இல்லை.
சாமி சாப்பிட்டீங்களா?
வந்தோடனே அப்படிதான் பாத்திரத்த கழுவுனாங்க.
உப்புமா ஓகே பாய். சரி பார்த்திக்மா, மிக்க நன்றி.
பாத்திரத்த வச்சுட்டு காலைல வந்தாங்க.
இன்று வெளிவந்த அனைத்து சாங்ஸ் வீடியோவும் செம்ம அருமை தங்கச்சி, மிக்க நன்றி.
எதுவும் திங்கலனா எங்க அம்மா தோசை வந்து எல்லாமே கண்டுக்காதம்மா.
ஆனால் வீடியோஸ் தான் போக மாட்டேங்குது, என்னன்னே தெரியல. பாலு சகோயா அது முன்ன சொல்லியிருக்காங்க. அப்பாத்துரை ஹாய்மா, வாருங்கள் வணக்கம்.
அவங்க முன்னாடி புடிவாதம் இருக்காங்க.
வீர ஹாய்மா ஹாய்மா.
தம்பி அள்ளி போட்டாதான் தோசையை அள்ளி விட்டாங்க. பாத்திரத்தெல்லாம் உள்ள அள்ளி வச்சுட்டாங்க. போயிட்டு வர முடிச்சுட்டு அப்படின்னு சரி சரி, நீ கொஞ்சம் கொஞ்சமாக பார்த்துக்கோ அப்படின்னு.
முப்பத்தி ரெண்டா லைக். டிவியில நியூஸ் படிக்கிற போல இருக்கு. அப்படியே சதீஷ்மா அப்படியே இருக்கு.
அதா அதா என்னமோ சொன்னீங்க.
ஆனா ஏன் நமக்கு வியூவர்ஸ் போக மாட்டேங்குது? Harini அக்கா வெளியில எப்போ போனீங்களோ மாஸ்க் போடுங்க குடிக்கிறேன். ஆமா கண்ணன் தங்கம்மா, கண்டிப்பா நம்ம வாங்கி வச்சுக்கணும்னு தான் நினைக்கிறேன். கிருஷ்ணா சகோயா அது முன்ன சொல்லியிருக்காங்க.
நா என்னமோ சொன்னே குட்டி வராளா அப்போதைக்கு அம்மா சொல்லுது அந்த குட்டி மாடெல்லா ஓடுது அடுத்து
அடி கருப்பி என் சிகப்பி என்பது நீ இல்லாத காட்டில் தான் எப்படித்தான் திரிவேனோ.
தம்பி இந்த மாசோ அந்த குட்டி புரட்டாசில பிறந்துச்சுல.
ராஜா என்ன எழுதியிருக்கீங்க?
ரெண்டு மாசோ தம்பியோட இறந்து குட்டி. மூணு மாசோ அந்த உறிஞ்சி மாதிரி அந்த பால்ல கூட உறிஞ்சி மாதிரி என்னமோ இருக்கு.
ராஜா என்ன எழுதியிருக்கீங்க? தங்கச்சி எனக்கு உங்களுக்கு பிரச்சனை உள்ளது, அலர்ஜி பிரச்சனை. ஆமா ஆமா முருகனண்ணா, அக்கா தருவாங்கன்னு சொன்னேன், சரியாக படிக்கவும்.
என்னன்னு தெர்ல அதுல அத போடுவோ.
அக்கா தருவாங்கன்னு சொன்னேன், சரியாக படிக்கவும்.
அதா தம்பிக்கு கொடுத்து பழக்கணுனால அந்த குட்டிக்கு வச்சாங்க.
சரிம்மா சரிம்மா. இரவு சாப்பாடு. நீங்க பாட்ஷா படம் பாத்தீங்களா? ஆ பார்த்தேன் பார்த்தேன்.
இந்த அச்சு ஏன் இருக்கு அச்சு பால்ல தெர்ல.
ரவி அண்ணா, சார்லஸ் சகோ தமிழம்மா வணக்கம் அப்படின்னு யாது முரணி கூப்பிட்டுருக்காங்க. பால சகோ வணக்கம். கருப்பி என் கருப்பி, நான் பேசுறது கேக்குதா?
பூச்ச நாயே எப்படி இருக்குமோ?
என் அழுகையும் கேக்குதா?
இந்த பூச்ச நாயே எப்படி இருக்குமோ
அந்த அந்த காதல் பிரிவின் வழியில் சிக்கி செதறி இதயம் இதயம் கத்தும் இதயம் கத்தும் வலியும் வேதனையும் கேக்குதா?
ம். ம்.
ஐயோ.